Hi மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம்னா Ennai katharikai குழம்பு தான் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குறுக்க ஒரு 2 வெட்டு இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வாங்க இப்போ டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மக்களே, இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம ஒரு பேன் வச்சாச்சு. அடுப்பில் பேன் வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. இதில் எண்ணெய் நம்ம கத்திரிக்காயை வந்து வதக்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் வந்து சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து குறுக்கில் இந்த மாதிரி வெட்டிக்குங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். நம்ம குழம்பு வைக்கும்போதும் அதனுடைய கிரேவி சாந்தெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயில் வந்து கத்திரிக்காயை சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். ஒரு 90% வர வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மக்களே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த டைமில் நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வேறு பிளேட்டுக்கு இந்த கத்திரிக்காயெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். இப்போது நம்ம குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் அதை மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். அதே அளவு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதெல்லாம் வதக்க வேணாம், அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு கொஞ்சம் போல் ஒரு 2 பத்து அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. அவ்வளோதான் மக்களே. இதை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
அந்த சின்ன
மக்களே பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. இதை இப்போ ஓரமாக வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
மக்களே, இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு அதில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் வந்து நல்லா சூடாயிருச்சு. சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு எனக்கு தேவைப்படுது, நான் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் சூடானதும் ஒரு 20 பல் பூண்டு, 20 பல் பூண்டு வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே தாளிப்பு வடகம், உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. குழம்பு வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், தாளிப்பு வடகம் போட்டுட்டு அதை நல்லா அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டால் போதும். பாருங்கள், இப்போ ஆயிலில் பூண்டு வடகமெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்குங்க. அது கூடவே காஷ்மீர் சில்லி பவுடரு அது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சத்தூள் வந்து 2 பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா இதெல்லாம் அப்படியே வதக்கி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. பாருங்கள், சும்மா ஒரு 10 செகண்டுக்கு இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டோன்னா மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி விழுதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி விழுதை சேர்த்துட்டு நல்லா அதையும் பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும், நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடும்.
மக்களே பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக கொதிக்குது. நம்ம மசாலாவெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால சும்மா சூப்பரான ஃப்ளேவர் ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. அடா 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 பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த டைமில் புளி கரைசல் வந்து கொஞ்சமாக ஒரு 100 கிராம் புளி, 100 கிராம் புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் வேண்டியதில்லை, சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதாவது ஒரு அளவு வெயிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வரும். கரைச்சிட்டு பாருங்கள், சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதனுடைய பச்சை வாடை போகிறக்காக ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மக்களே, நம்ம புளி தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷமாக கொதிக்க வச்சுருக்கோம். நல்லா கொதிக்குது ஒரு 5 நிமிஷமாக. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் சேர்த்துட்டு லைட்டாக அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்ட உடனே கையோட இது கூட ஒரு கால் கைப்பிடி மல்லி தழை, கொத்தமல்லி தழை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி தழையை வந்து சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே ஒரு கிண்டி கிண்டி லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் மக்களே. பாருங்கள், கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டோன்னே நல்லா கொதிக்க வச்சோன்னே நல்ல ஒரு வாசனை சூப்பராக வருது. இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷமாக கொதிச்சு வந்துருச்சு நல்லா. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டைமில் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம், நம்ம ஒயிட் வெள்ளை சர்க்கரை வந்து சேர்க்கக்கூடாது. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அல்லது வெல்லம் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர்ற மாதிரி ஒரு கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். பாருங்கள், ஒரு சுவையான Ennai katharikai kulambu ரெடி. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோவுக்கு ஒரு தம்ஸ்அப் லைக்கை போட்டு விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.